ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கன் டேஸ்ட்டில் இறால் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். eralgravy செய்ய இறாலை சுத்தம் பண்ணிக்கிறலாம். அந்த இறாலில் உள்ள தலைப்பகுதியை ஃபஸ்ட்டு எடுத்துடணும். பிளாஸ்டிக் மாதிரி இருக்கிற அந்த தோல் பகுதியை வந்து அந்த வால் பகுதி பக்கம் வந்து பிடிச்சி இழுத்திங்கன்னா அது அப்படியே வந்துடும். அப்புறம் வந்து இந்த முதுகு பகுதியில் வந்து நூல் மாதிரி இருக்கும் ஒன்று, அந்த நரம்பு, அதை அப்படியே எடுத்துடணும். இதே மாதிரி இருக்கிற எல்லா இறாலையும் சுத்தம் பண்ணிக்கலாம். சுத்தம் பண்ண பிறகு நாலஞ்சு தடவை தண்ணி ஊற்றி கழுவிட்டு வேறொரு தட்டுக்கு மாற்றிடலாம். இனி தாளிக்க தேவையான தக்காளி வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். அந்த நடுப்பகுதியில் கல் மாதிரி இருக்கும், அதை வந்து எடுத்துடணும். அந்த கல் வந்து கிட்னிக்கு ஆகாது, அதனால தான் எடுக்கிறோம். அதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்து பெரிய சைஸ் வெங்காயம் மூணு சேர்த்துருக்கேன். அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோங்க. வெங்காயம் அதிகமாக சேர்க்கறனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதுக்காக தான். அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாயை அடுப்பில் வச்சு தாளிக்க தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். இந்த கிரேவிக்கு வந்து அதிகமாக எண்ணெய் தேவைப்படும், கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. அரை ஸ்பூன் சோம்பு, நாலு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சிறிதளவு. கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வரணும். அடுத்து ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு தக்காளி அரைச்சி சேர்க்கறதுனால சீக்கிரம் வெந்து வந்துடும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் சோம்பு பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, கரம் மசாலா ஒரு ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருந்த ஒரு கிலோ இறாலை இதோட சேர்த்துக்கோங்க. எவ்வளோ காரம் போட்டாலும் இந்த இறால் மட்டும் இனிச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த மசாலாவோடு சேர்த்து இந்த இறாலையும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கும்போது அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தண்ணியே ஊற்றலை, அந்த இறாலில் தண்ணி இருக்கும், அது கொஞ்சம் நல்லா வேகட்டும். அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போது பாதி தான் வெந்திருக்கு. இதுக்கு தேவையான ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா வேகட்டும். இது நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்படியே கூட நம்ம சாப்பிடலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா வற்றி வந்தால் நல்லாயிருக்கும். இப்போது தண்ணிலாம் நல்லா வற்றி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஃப்ளேவருக்காக மல்லித்தழை ஒரு கைப்பிடி தூவிக்கிடலாம். ரொம்பவே சுவையான eralgravy கமகமன்னு வாசனையோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவிக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி இட்லியோடு வச்சு சாப்பிட போகிறேன். கறி சுவையில் eralgravy பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இறால் கிரேவியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சூப்பர் டேஸ்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.